ஓம் சாந்தி. இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுப்பதற்காகவும் முரளியை சொல்வதற்காகவும் பாபா வந்திருக்கின்றார். ஆகையால் நீங்கள் ஒருபோதும் முரளியை தவறவிடக்கூடாது. முரளி மீது அன்பு இல்லை என்றால் பாபாவிடம் அன்பு இல்லை. கேள்வி: நீங்கள் இந்த ஞானத்தினால் கடைபிடிக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட நல்ல குணம் எது? பதில்: விகாரமற்றவர்களாக மாறுவதே எல்லாவற்றையும் விட நல்ல குணம். இந்த முழு உலகமும் விகாரமுடையதாக இருக்கிறது. விகாரம் என்றால் குணமற்றதாக இருக்கிறது என்ற ஞானம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. விகாரமற்ற உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வந்திருக்கிறார். விகாரமற்ற தேவதைகள் தான் குணமுடையவர்கள். தந்தையின் நினைவினால் குணங்களை திருத்திக் கொள்ளலாம். ஓம் சாந்தி. குழந்தைகளே, நீங்கள் ஒருபோதும் படிப்பை தவறவிடக்கூடாது. தம் தந்தை, டீச்சர், குரு அவரே மூவரின் பாகத்தையும் தானே நடிக்கின்றார். ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்வதால் குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். தாய்மார்கள் தாய்மார்களுக்கும் ஆடவர் ஆடவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தான் தந்தைக்கு என்ன மகிமைகள் இருக்கிறதோ அவற்றில் தனக்கு சமமாக மாற்றுகிறார். பரிபாலனை செய்வதும் அன்பு செலுத்துவதும் பாபாவுடைய வேலை. இப்படிப்பட்ட தந்தையை கண்டிப்பாக நினைக்க வேண்டும். மேலும் முழு உலகிலும் இருக்கக்கூடிய குழந்தைகளின் ஆசையை அவர் நிறைவேற்றுகிறார். அனைவருக்கும் நாம் சாந்திதாமம் போக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. ஆத்மாவிற்கு வீட்டின் நினைவு வருகிறது. ஆத்மா ராவண ராஜ்யத்தில் களைத்து போயிருக்கிறது. ஆங்கிலத்திலும் ஓ காட் ஃபாதர் விடுவியுங்கள் என கூறுகின்றார்கள். தமோ பிரதானமாகி பாற்றை நடித்து கொண்டே சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். பாரதத்தில் அல்லது இந்த உலகத்தில் எத்தனை சாஸ்திரங்கள், எத்தனை படிக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கிறது, அனைத்தும் அழிந்துவிடும். பாபா உங்களுக்கு கொடுத்துள்ள இந்த பரிசு ஒருபோதும் எரியக்கூடியதல்ல. இது தாரணை செய்யக்கூடியது. எது பயன்படாத பொருளோ அது எரிக்கப்படுகிறது. ஞானத்தை எரித்து விடுவதற்கு இது ஒன்றும் சாஸ்திரம் இல்லை. உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. இதனால் நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கு பதவியை அடைகின்றீர்கள்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே குழந்தைகளே சுய தரிசன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருங்கள். இப்போது விகார உலகத்தை விகாரமற்ற உலகமாக ஒரு தந்தை தான் ஸ்தாபனை செய்கிறார். மற்றபடி பழைய உலகம் அழிந்துவிடும். இது சக்கரம் அல்லவா? இந்த சக்கரத்தில் விளக்கம் மிகவும் நன்றாக இருக்கிறது. இது நிர்விகாரி உலகமாக இருந்தது. முக்கியமான வாக்கியங்களை எல்லாம் குறிப்பெடுத்து கொண்டே செல்லுங்கள். பிறகு பாபா இந்த கருத்தை கூறினார் என்று மற்றவர்களுக்கு கூறுங்கள். நான் கீதா ஞானத்தை கூறுகின்றேன் என கூறுங்கள். கீதையினுடைய யுகம் நான்கு யுகம் இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். சங்கம யுகம் என்பது லீஃப் யுகம். இந்த சங்கம யுகத்தை பற்றி யாரும் அறியவில்லை. இது புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மனிதர்கள் சிவஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் எப்போது வந்தார், என்ன செய்தார் என அறியவில்லை. கிருஷ்ணஜி சிவஜெயந்திக்கு பிறகு கிருஷ்ண ஜெயந்தி, இதற்கு பிறகு ராம ஜெயந்தி, ஜெகதம்பா ஜெகத்பிதாவினுடைய ஜெயந்தியை யாரும் கொண்டாடுவதில்லை. அனைவரும் வரிசை கிரமத்தில் வருகிறார்கள் அல்லவா? இப்போது உங்களுக்கு அனைத்து ஞானமும் கிடைத்திருக்கிறது. வரதானம்: சேவையில் மதிப்பு புகழ் என்ற பழுக்காத பழத்தை தியாகம் செய்து எப்பொழுதும் மகிழ்ச்சியான உள்ளத்துடன் இருக்கக்கூடிய அபிமானத்திலிருந்து விடுபட்டவராவீர்களாக. ஸ்லோகன்: பரமாத்மா அன்பின் சுகமளிக்கும் ஊஞ்சலில் ஊஞ்சலாடுங்கள். அப்பொழுது துக்கத்தின் அலைகள் வர முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞான சிந்தனைக்கு ஒரு கருத்து கொடுக்கிறார். அதனுடைய விளக்கத்தை அவரே கூறுகிறார். ஞானம், விஞ்ஞானம், இது இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது என்று தந்தை கூறுகின்றார். பாருங்கள், இந்த ஞானம் கடைசியில் தானாகவே மறைந்து விடுகிறது. படிப்பதற்கான புத்தகம் எதுவும் இல்லை. ஞான விஞ்ஞான பவனம் என்ற பெயர் கூட இருக்கிறது. ஆனால் இந்த பெயர் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்று அவர்களுக்கே தெரியாது. ஞானம் விஞ்ஞானத்தின் மகிமைகள் எவ்வளவு பெரியது! ஞானம் என்றால் நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம். விஞ்ஞானம் என்றால் சாந்தி தாமம்.
ஞானத்திலிருந்தும் விடுபட்டு செல்கிறார்கள். ஞானத்தில் படிப்பின் ஆதாரத்தில் மீண்டும் நீங்கள் ராஜ்யம் செய்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை வந்து படிப்பிக்கின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இல்லையென்றால் பகவான் வாக்கு என்பதை மறைந்துவிடும். பகவான் எந்த சாஸ்திரத்தையும் படித்துவிட்டு வருவதில்லை. பகவானுக்குள் ஞானம் விஞ்ஞானம் இரண்டும் இருக்கிறது. யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே மாறுகிறார்கள். இது மிகவும் சூட்சுமமான விஷயம். ஞானத்தை விட விஞ்ஞானம் மிகவும் சூட்சுமமாக இருக்கிறது. ஞானத்திலிருந்தும் விடுபட்டு போக வேண்டும். ஞானம் ஸ்தூலமாக இருக்கிறது. நாம் படிப்பிக்கின்றோம் என்றால் ஒளி எழும்புகின்றது அல்லவா? விஞ்ஞானம் சூட்சுமமாக இருக்கிறது. இதில் சப்தத்திலிருந்து விடுபட்டு சாந்தியில் போக வேண்டும். அந்த அமைதிக்காகத்தான் அலைகிறார்கள். சன்னியாசிகளிடம் சொல்லி செல்கிறார்கள். ஆனால் எந்த பொருள் தந்தையிடம் இருக்கிறதோ அது வேறு யாரிடமும் இருக்காது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், சுய தரிசன சக்கரத்தை அடிக்கடி சுற்றுங்கள் என்று கூறுகிறார். டெய்லி கேட்கின்றார், தந்தையை நினைவு செய்தீர்களா? சுய தரிசன சக்கரத்தை சுற்றினீர்களா? யார் மிகவும் தாமதமாக வருகிறார்களோ அவர்களிடம் எழுதி கேட்க வேண்டும். பலர் மாறுதல் அடைந்து செல்கிறார்கள். இருந்தாலும் ஏதாவது ஒரு சென்டருடையவராக இருப்பார்கள். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். சக்கரத்தை சுழற்ற வேண்டும் என்ற மந்திரம் கிடைத்திருக்கிறது. பாபா எவ்வளவு எளிய விஷயத்தை தெரிவிக்கிறார். மன்மனா பவ, என்னை நினையுங்கள் மற்றும் ஆஸ்தியை நினைவுங்கள் என்ற இரண்டு வார்த்தைகள் தான். இதில் அனைத்து சக்கரமும் வந்துவிடுகிறது. யாராவது சரீரத்தை விடுகிறார்கள் என்றால் இன்னார் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் சொர்க்கம் என்பது என்ன என்று யாருக்கும் தெரியவில்லை. அங்கே ராஜ்யம் இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மேலிருந்து கீழ் வரை, பணக்காரர்களிலிருந்து ஏழை வரை அனைவரும் சுகமாக இருக்கிறார்கள் அந்த சொர்க்கத்தில். இங்கே துக்க உலகமாக இருக்கிறது, அது சுக உலகமாக இருக்கிறது. பாபா மிகவும் நன்றாக புரிய வைக்கிறார். கடைக்காரர்களாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் படிப்பிற்காக சாக்கு போக்கு கூறுவது நன்றாக இல்லை. வரவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு தந்தையை நினைக்கின்றீர்கள், சுயதரிசன சக்கரத்தை சுற்றுகிறீர்கள் என அவர்களை கேட்க வேண்டும். சாப்பிடுங்கள், குடியுங்கள், சுற்றுங்கள், அதற்கு ஏதும் தடை கிடையாது. இதற்காகவும் நேரம் ஒதுக்குங்கள், பிறருக்கும் நன்மை செய்யுங்கள். ஓம் சாந்தி.
விண்ணோடு வந்த அழைப்பு வாரி கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். விண்ணோடு வந்த அழைப்பு வாரி கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நான். இசைத்தே புன்னகைத்து தேவதையாக அசைந்து செல்வோமே போதையுடன். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். காலங்கள் எல்லாம் அங்கேயோ இல்லை, லோகத்தின் தேக பந்தங்கள் இல்லை. இருப்பதெல்லாம் இனிய சாந்தியே, இதை உணர்ந்து கண்டவர் நாமே. அன்போடு ஆயிரம் ஆக வந்தும் பிரபுவின் இதயம் பரந்த வானம். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். வாராய் இறைவன் விண்ணோடு நின்று வாராய் எந்தன் கண்மணி என்பாரே. உன்னை என் கையில் அமிழ்த்தி கொள்வாய், என்னை போல் நீயும் ஸ்வரூபமாவா. அவரோடு அருகிலே ஆன்மீகம் நிறைந்ததே. தொடர்வோம் எல்லோரும் தீராது ஆசை, விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். களத்தில் இறைவனை சந்தித்த போதும் யுகங்கள் கொண்ட தாகங்கள் தீர்த்தேன் சுகம் தரும் ஓ தனி உலகம் பரமபிதாவின் பரமசுகமிது. அஷ்டசக்திகள் அதிந்திரிய சுகம் சகல பொக்கிஷம் அடைந்து கொள்ளும். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். இசைத்தே புன்னகைத்து தேவதையாக அசைந்து செல்வோமே போதையுடன். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில்.